Aadi Pournami திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலத்தில் ஊர்வலம் சென்றனர். திருவண்ணாமலையில் ஆடி மாத பௌர்ணமி முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்றனர். திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோவில் உள்ளது. திருவண்ணாமலையில் மலையை சிவனாக வழிபடுவதால் இக்கோயில் பின்புறம் உள்ள அண்ணாமலை என்று பக்தர்கள் மலையை கூறுகின்றனர். மலையை சுற்றி பௌர்ணமி நாட்களில் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் சென்றனர். ஆடி மாதத்திற்கு பௌர்ணமி நேற்று மாலை ஆறு ஐந்து மணி அளவில் தொடங்கியது. பௌர்ணமி முன்னிட்டு நேற்று அதிகாலை முதலே பல்வேறு பகுதியிலிருந்து திருவண்ணாமலைக்கு பக்தர்கள் வருகை தர தொடங்கினர். கிரிவலம் செல்ல உள்ளூர் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களில் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் வந்தனர். குறிப்பாக ஆந்திரா, கர்நாடகா இருந்து பக்தர்கள் ஏராளமானோர் வந்தனர். காலையில் குறைந்த அளவில் பக்தர்கள் கிரிவலம் சென்றனர். பௌர்ணமி மாலையில் தொடங்கியதால் பெரும்பாலான பக்தர்கள் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு கிரிவலம் செல்லலாம் என்று வரிசையில் நின்றனர். இதனால் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. பக்தர்கள் கோவிலில் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் பெற்றனர். மதியம் வரை கோவிலில் ராஜகோபுரம் மற்றும் அம்மணி அம்மன் கோபுரம் நுழைவாயில் வழியாக பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டன. கோவிலில் சாமி தரிசனம் நான்கு மணி நேரத்தில் மேலாக கூறப்பட்டது. கோவிலில் பக்தர்கள் விரைந்து சாமி தரிசனம் செய்யும் வகையில் சிறப்பான வழிபாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. மேலும் கோவிலில் வெளி வெளிநாடும் வெளி வெளி மட்டுமின்றி மேலும் கோவிலுக்கு வெளியில் மட்டுமின்றி கோவில் உட்புறம் பல்வேறு வரிசையில் அமைக்கப்பட்ட பக்தர்கள் சிரமமின்றி சாமி தரிசனம் செய்ய வழி செய்யப்பட்டுள்ளன. அது மட்டுமில்லாமல் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், கைக்குழந்தைகள் வந்து பெண்கள் ஆகியோர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு விரைவில் சாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. மதியத்திற்கு மேல் ஏராளமான பக்தர்கள் கார், வேன் உள்ளிட்ட வாகனங்களில் திருவண்ணாமலைக்கு வருகை தந்தன. பகலில் பக்தர்கள் பலர் தனித்தனி கிரிவலம் சென்று வண்ணங்கள் காட்டிலும் மாலையில் இருந்து கிரிவலம் செய்யும் பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. இரவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்றனர். கிரிவலம் சென்ற பக்தர்களுக்கு ஆங்காங்கே அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆனால் சில பேர் கூட்டம் அதிகமாக உள்ளதால் அன்னதானத்தை தவிர்த்துவிட்டனர். பௌர்ணமி கிரிவலமானது இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு நாற்பத்தெட்டு மணி அளவில் நிறைவடைகின்றது. ஆனால் பக்தர்கள் தொடர்ந்து விடிய விடிய கிரிவலம் சென்றனர். இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. மேலும் பௌர்ணமியை முன்னிட்டு போலீசார் திருவண்ணாமலை நகரம் மற்றும் கிரிவலத்தில் தொடர்ந்து பணியில் போக்குவரத்து சீர் செய்யும் பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்கள் பணியாளர்களும் போலீசாரும் இணைந்து தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர். பௌர்ணமி தினத்தன்று கிரிவலத்திற்கு செல்வதற்கான முக்கிய காரணங்கள். பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் சுற்றி செல்வதால் அண்ணாமலை என்று அழைக்கப்பட்ட மலையின் மேல் மூலிகைகள் அதிகமாக இருக்கின்றன. இந்த மூலிகை வாசங்கள் மலையை சுற்றுமளவது மக்கள் வந்து சுவாசிக்கும் போது அந்த மூலிகையானது மக்கள் நோயின்றி வாழ்வதற்காக உதவுகின்றது. இதனால்தான் ப பௌர்ணமி அன்று மக்கள் அனைவரும் கிரிவலத்தை சுத்த வேண்டும். அந்த கிரிவலம் சுத்துவதனால் மக்கள் நோயின்றி வாழ்வார்கள், உடலில் உள்ள பிரச்சனை அனைத்தையும் தீரும் என்று கூறப்படுகின்றன. இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.